உங்களுக்கு சேரக்கூடிய செல்வம், கிடைக்கக்கூடிய புகழ் அல்லது கிடைக்கக்கூடிய செல்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே நேர்மையான வகையில் கிடைக்கக்கூடிய, தூய்மையான வகையில் கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும். கடந்த காலங்களில் என்னென்ன முயற்சி பண்ணீங்களோ, கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தை எதிர்பார்த்தீங்களோ, கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அதுவெல்லாம் நேர்மையாக நடந்தேறக்கூடிய பாக்கியத்தை இந்த மார்கழி மாதம் கொடுக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தார்னு வைங்களே, அது லட்சுமி ஸ்தானமாக, அதாவது குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக அமையுது. அந்த மாதிரியான குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் அமைகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குதூகலமான ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய, குதூகலமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை விட்டு சில பேர் பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் குடும்பத்தில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக அருளக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது.